17வது ஆசிய கோப்பை cricket தொடரின் சூப்பர் 4 சுற்றில் நடந்த ஆறாவது மற்றும் கடைசி லீக்கில் நடப்பு சாம்பியனான இந்தியன் அணி முன்னாள் சாம்பியனான இலங்கையுடன் மோதியது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை அணி முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் தொடக்க வீரர்களான சுப்மன் கில் மற்றும் அபிஷேக் சர்மா ஆகியோர் களமிறங்கினர். இதில் கில் 4 ரன்களிலும் அடுத்து வந்த சூரியகுமார் யாதவ் 12 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். இதையடுத்து திலக் வர்மா களமிறங்கினார். மறுபுறம் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்திய அபிஷேக் சர்மா அரைச்சதம் அடித்து அசத்தினார். அவர் 61 ரன்கள் எடுத்த நிலையில் ஆட்டமிழந்தார். தொடர்ந்து சஞ்சு சாம்சன் களமிறங்கினார். இவர்கள் அதிரடியாக ஆடியதுடன் சாம்சன் 39 ரன்களிலும் அடுத்து வந்த ஹர்திக் பாண்டியா 2 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். இறுதியில் இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட்டுகளை இழந்து 202 ரன்கள் குவித்தது. இந்தியா தரப்பில் அதிகபட்சமாக அபிஷேக் சர்மா 61 ரன்கள் எடுத்தார். இதையடுத்து 203 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இலங்கை அணி களமிறங்கியது. அணியின் தொடக்க வீரர்களான பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ் களமிறங்கினர். இதில் குசல் மெண்டிஸ் ரன் எதுவும் எடுக்காமல் ஆட்டமிழந்தார். பின்னர் களமிறங்கிய குசல் பெரேரா பத்தும் நிசங்கவுடன் இணைந்தார். இருவரும் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். குறிப்பாக பத்தும் நிசங்க பந்துகளை பவுண்டரி சிக்சர்களுக்கு பறக்கவிட்டார். அவர் சதமடித்து அசத்தினார். மறுபுறம் அரை சதம் அடித்த குசல் பெரேரா 58 ரன்களில் ஆட்டமிழந்தார். கடைசி ஓவரில் இலங்கை அணி வெற்றி பெறுவதற்கு 12 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் அந்த ஓவரை அர்த்திஸ் ராணா வீசினார். இதன்போது 107 ரன்கள் எடுத்திருந்த நிலையில் முதல் பந்தில் நிசங்க ஆட்டமிழந்தார். பின்னர் களமிறங்கிய ஜனித் லியனகே இரண்டாவது பந்தில் 2 ரன்கள் எடுத்தார். அடுத்த பந்தில் 1 ரன் எடுக்க ஸ்ட்ரைக் வந்த தசுன் சானக நான்காவது பந்தில் 2 ரன்களும் அடுத்த பந்தில் பவுண்டரியும் அடித்தார். இதனால் ஆட்டத்தில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. கடைசி பந்தில் 3 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் தசுன் சானக 2 ரன்கள் அடித்தார். இந்த நிலையில் 20 ஓவர்கள் முடிவில் இலங்கை அணி 5 விக்கெட் இழப்பிற்கு 202 ரன்கள் எடுத்தது. இதனால் ஆட்டம் சமனில் முடிந்தது. இதனையடுத்து சூப்பர் ஓவர் முறை பின்பற்றப்பட்டது. சூப்பர் ஓவரில் இலங்கை அணி 2 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதையடுத்து இந்திய அணி 3 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. இதையடுத்து ஆசிய கோப்பை தொடரில் தோல்வியை தழுவாத அணி என்ற பெருமையை இந்தியா தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.